Hello friends, good evening. இது நம்ம வீட்டில் காய்ச்ச பூசணிக்காய். இந்த பூசணிக்காயை வச்சு ஒரு வத்தல் செய்யணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதனாலேயே இந்த பூசணிக்காய் அப்படியே வச்சுருந்தேன். எனக்கு டைமே கிடைக்கல. இன்றைக்கி எப்படியாவது செஞ்சிடணுன்னு முடிவோடு இருக்கேன். அதுவும் இல்லாமல் மழை வேறு தூர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வத்தல் போட்டு நல்லா காயணும். காயலைனா வீணாக போய்ட்டா என்ன செய்யுதுன்னு ஒரு பயம். எப்படியா இருந்தாலும் இன்றைக்கி இதை வந்து செஞ்சு நாளைக்கு வத்தல் போட்டுடணும். இப்போ வந்து இந்த பூசணிக்காயை பட்டையெல்லாம் சீவிட்டு நம்ம கேரட் சீவுற கட்டையில் வச்சு சீவி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூசணிக்காயை துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு மேல் தோல் அந்த பட்டை இருக்குல்ல, அதை வந்து க்ளீனாக எடுத்துகிட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கேரட் சீவரில் சீவி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூசணிக்காயை கேரட் சீவுறதில் சீவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதை நம்ம ஊற வைக்க போகிறோம். ரொம்ப கஷ்டமான வேலை தான், சீவறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் வந்து இது முதல் முதல் இப்போ தான் செய்கிறேன். நான் இது வரைக்கும் செஞ்சதே இல்லை. மாமியார் வீட்டில் செஞ்சு எப்பயாவது கொஞ்சம் கொடுப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி அக்கா சொன்னாங்க, அம்மாவும் செய்வாங்க, நீங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கச்சு நல்லாயிருக்கும் குழம்பு வைப்பாங்கன்னு சொன்னாங்க. இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். இது செஞ்சு நல்லா வந்துச்சுன்னா இன்னும் 2 காய் வந்து பூசணி கொடியிலே இருக்குது. அந்த காயை பறித்து நம்ம செய்யலாம். மழை இல்லாமல் இருக்கணும். இப்போ இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்துக்கிட்ட அந்த பூசணிக்காய்க்கு 1 கிலோ உளுந்து தேவை. 1 கிலோ உளுந்து, அதுக்கப்புறம் ஒரு 50 கிராம் மாதிரி மிளகாய் எடுத்திருக்கேன். ஏன்னா இது நம்ம குழம்புல தான் போடுவோம், காரம் அதிகம் போட வேணாம். கார குழம்புல தான் போட முடியும் இதை பொரித்து. இப்போ வந்து நம்ம எப்படி ஊற வைக்கணும்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய பக்கெட் எடுத்திருக்கேன். அதில் ஒரு லேயர் வந்து பூசணிக்காய். இந்த பூசணிக்காய் வந்து நல்லா தண்ணி விடும். நல்லா ஒரு லேயர் வந்து பூசணிக்காய் போட்டுக்கணும். இப்போ வந்து அதில் கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம். நமக்கு தேவையான உளுந்து வந்து 1 கிலோ. இந்த பூசணிக்காய் தண்ணி விடுதில்ல, அந்த தண்ணியிலே வந்து இந்த உளுந்து ஊறிடும். இப்போ ஒரு லேயர் நம்ம வந்து உளுந்து போட்டாச்சு. இப்போ அடுத்தது ஒரு லேயர் வந்து இந்த பூசணிக்காய், சீவன பூசணிக்காய் போடுவோம். நான் வந்து செய்யாமே எஸ்கேப் ஆகிடலாம், நாத்தனார் இல்லை மாமியார்கிட்ட கொடுத்து போட சொல்லிடலான்னு தான் பார்த்தேன். ஆனால் அவங்களாம் வந்து முடியலைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் நாத்தனார் கேட்டுட்டு தான் வந்து செய்கிறேன். இந்த மாதிரி செய்ய சொன்னாங்க.
உண்மையிலேயே நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். நான் வந்து இது வரைக்கும் கல்யாணம் ஆகி இது வரைக்கும் நான் வந்து வத்தல், வடகம், அந்த வெங்காய தாளிப்பு வடகம், இந்த பூசணிக்காய் வத்தல் இதெல்லாம் நான் போட்டதே இல்லை. யாராவது போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா அது வச்சுப்பேன். அம்மா வீட்டில் கொஞ்சம் கொடுப்பாங்க, நாத்தனார்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க, அந்த மாதிரி வச்சுப்பேன். மற்றபடி மாங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், எல்லா ஊறுகாய் வகையும் போடுவேன். அடை மாங்கான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அடை மாங்காய், மாங்காய் வத்தல் அந்த மாதிரிலாம் போட்டிருக்கேன். மோர் மிளகாய் இதெல்லாம் போட்டிருக்கேன். ஆனால் வந்து நான் இந்த மாதிரி வத்தல் ஐட்டம்லாம் போட்டதில்லை. இப்போ வந்து நம்ம ஒரு லேயரு பூசணிக்காய் போட்டோம். அப்புறம் ஒரு லேயர் இப்போ வந்து உளுந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு நல்லா தெரியுதா? நான் வந்து ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையில் செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ வந்து உளுந்து போடுவோம். இது வந்து 1 கிலோ குண்டு உளுந்து தான். இந்த பூசணிக்காய் ஒரு தண்ணியிலேயே இந்த உளுந்து ஊறிடும். இந்த மிளகாயும் இந்த லேயர் போடும்போது மாற்றி மாற்றி போடணும்னு நினச்சேன், ஆனால் மறந்துட்டேன் பாருங்களேன். இப்போ இந்த மிளகாய் வந்து நம்ம தனியாக ஊற வச்சுக்கலாம். காலைல அரைக்கும் போது அரைச்சிக்கலாம். அதிகமாக ஞாபகம் மறதி இருக்குது. நினைக்கிறது ஒன்று, ஆனால் செய்கிறது ஒன்று. நான் நினச்சேன் ஒரு லேயர் உளுந்து போடுறோம்ல, அப்போ ஒரு 10 மிளகா, அப்புறம் அடுத்த லேயர் உளுந்து போடுறோம்ல, அப்போ ஒரு 10 மிளகா, அந்த மாதிரி போடுவோன்னு நினச்சேன். ஆனால் மறந்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாற்றி மாற்றி லேயர் லேயராக போட்டாச்சு. இப்போ வந்து இது நல்லா நைட் ஃபுல்லாக ஊறட்டும். காலைல அரைக்கும் போது பார்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த மிளகாயை இதில் போட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இன்றைக்கி எப்படியாவது இதை செஞ்சிடணும்னு முடிவோடு இருந்தேன். ஆனால் தோல் சீவுறது அதுக்கே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. அப்போ செத்துறது அதுக்கும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து வறுத்து சும்மா சாப்பிட்டது கிடையாது. ஆனால் வறுத்து காரக்குழம்புல போட்டிருக்கேன். வறுத்து எடுத்துகிட்டு காரக்குழம்பு கொதிக்கும் போது கொஞ்சம் நிறுத்தத்துக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி போட்டிருக்கேன். ஆனால் குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் தண்ணி ஊற்றி இதையும் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ மிளகாயிலையும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ரெண்டும் நைட் ஃபுல்லாக ஊறட்டும். காலைல அரைக்கும் போது பார்க்கலாம். பாய்.
Hello friends, good morning. நம்ம நைட்டு பூசணிக்காய் வத்தல் போடுறதுக்காக பூசணிக்காவும் உளுத்தம்பருப்பும் ஊற வச்சோம்ல, அது இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் ஊற வச்சது, அடுத்தது பூசணிக்காவும் உளுந்தும் ஊற வச்சது இப்படி இருக்குது பாருங்களேன். இப்போ வந்து இதை கிரைண்டரில் போட்டு நம்ம அரைக்கணும். கெட்டியாக அரைக்கணுமா, தண்ணி விடவே கூடாது. இது கூட ஒரு 50 கிராம் சோம்பு போட்டு அரைக்கணும். அதுக்கப்புறம் அதை பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம்ல, அது 50 கிராம் அளவுக்கு சோம்பு போடணும். அப்புறம் ஒரு பிடி அளவு கல் உப்பு போடணும். இப்போ இதை நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க. கிரைண்டர்லாம் கழுவி ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதில் மிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ கிரைண்டரில் மிளகா ஊற வச்ச மிளகாயை சேர்த்தாச்சு. இது வந்து 100 கிராம் அளவுள்ள சோம்பு பாக்கெட்டு. இதில் பாதி 50 கிராம் அளவுக்கு இதில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாதி வந்து இதில் போடுறேன். பாதி போட்டு 50 கிராம் அளவுக்கு இதில் போட்டேன். இப்போ நம்ம வந்து கிரைண்டர் ஓட விட்டுட்டு நம்ம பூசணிக்காய் உளுந்து ஊறுறதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து பூசணிக்காயும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சத்தம் கேட்குது, கொஞ்சமாக இருக்கிறதுனால அதையும் சேர்த்து அரைக்கலாம். இது அரையட்டும், நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சோகமான செய்தி. காஞ்ச மிளகாவும் இந்த ஊறின மிளகா தானேன்னு சொல்லிட்டு இந்த கிரைண்டரில் போட்டேன், சோம்பும் போட்டேன். மிளகா வந்து சிக்கிக்கிச்சு. மிளகாவை பிடிச்சி இழுக்கும்போது இந்த சைடில் இருக்கிற பிளாஸ்டிக் பாருங்களேன், இந்த பிளாஸ்டிக் உடஞ்சி ஒரு கல் வந்து தனியாகவே வந்துருச்சு. இன்னொரு கிரைண்டர் வந்து மேலே இருக்குது. அவங்க வந்து ஆனால் பாப்பாவை டான்ஸ் ப்ராக்டிஸ் கொண்டு விடுறதுக்கு போயிட்டாங்க. அவங்க வந்து எடுத்து தருவாங்க, அதில் தான் போடணும். அப்படி இல்லைன்னா அவங்க வர வரைக்கும் ஏன் சும்மா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் மிக்சியில் போட்டு ஒரு ஈடு எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து ஒரு அனுபவம். இது ஃபஸ்ட்டு டைமுங்கிறனால எனக்கு தெரியல. நம்ம வந்து என்ன செய்யணும், மிளகாயும் சோம்பையும் மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். எனக்கு அது தெரியாமல் போயிடுச்சு. நான் பண்ண மிஸ்டேக் நீங்கள் பண்ணாதீங்க. இப்போ வாங்க, நான் மிக்சியில் ஒரு ஈடு அரைச்சிட்டேன், அதை நான் காமிக்கிறேன். இந்த கிரைண்டர் இப்போ ரிப்பேர் பண்ணணும். இது வந்து பாண்டிச்சேரியில் கொடுத்த ஃப்ரீ கிரைண்டரு. அம்மா வீட்டில் எனக்கு வாங்கி கொடுத்த கிரைண்டர் வந்து மேலே இருக்குது. இது நல்லா தான் இருக்கும். நம்ம வாங்கின கிரைண்டர் நல்லாவே அரைக்கும். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து மிளகா மட்டும் இப்படி ஆயிடுச்சு. இப்போ அவங்க வந்தோடனே மேலே இருக்க கிரைண்டர் எடுத்து தர சொல்லி அரைக்கணும். அவங்க வர வரைக்கும் ஏன் சும்மா இருக்கணும், மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கலான்னு அரைச்சிட்டேன். இதில் இருந்ததை எடுத்து ஒரு ஈடு வந்து அரைச்சிட்டேன். அடுத்த ஈடு அரைக்க போகிறேன், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த மாதிரி மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. இது எனக்கு ஃபஸ்ட் டைம் தான், அதனால தான் எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிரைண்டரை போட்டதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு போட்டு அரைச்சிட்டேன். இன்னும் மீதி வந்து இவ்வளோ இருக்குது. நீங்கள் போடும்போது கொஞ்சமாக போடுங்க. ஒரு அரை கிலோ உளுந்து, ஒரு சின்ன காய் அந்த மாதிரி போடுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமுங்கனால எனக்கு ரொம்ப அனுபவம் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு போட்டு அரைச்சிக்கிட்டே இருப்போம். அவங்க வந்து கிரைண்டர் எடுத்து கொடுத்தா பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மிக்சியில் தான் அரைச்சிட்ருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்க வேண்டியதாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பதத்தில் தான் அரைச்சிருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான வேலையாக தான் இருக்குது. நமக்கு செஞ்சு பார்த்தா தான் மற்றவங்களுடைய கஷ்டம் தெரியும். நான் எல்லா வேலையுமே செய்வேன். ஏன் நான் வந்து வத்தல்லாம் போட்டதில்லைன்னு சொன்னேன்னா, நாங்கள் இருந்தது கவர்மெண்ட் ப்ரெஸ் குவார்ட்டர்ஸு. அதில் வந்து 3வது மாடிக்கு ஏறணும். நாங்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 வீடு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 வீடு, செகண்ட் ஃப்ளோரில் 2 வீடு இருக்கும். மொத்தம் 6 வீடு இருக்கும் ஒரு பில்டிங்கில். இதில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்க வந்து முன்னாடியே நல்லா வராண்டா மாதிரி பெருசாக இடம் இருக்கும். அங்கேயே கொடி கட்டி துணியெல்லாம் காய வச்சுருவோம். இந்த செகண்ட் ஃப்ளோரில், ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களும் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்க தான் மாடி யூஸ் பண்ணுவாங்க. அப்படி 6 குடும்பம் 4 குடும்பம் யூஸ் பண்ணுற இடத்துல போய் நம்ம வத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தால் கஷ்டமாக இருக்கும். அவங்களாம் துணி காய போடுவாங்க, அந்த தண்ணியெல்லாம் சொட்டும், நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதுக்கு பயந்துட்டு தான் நான் வந்து போடவே இல்லை. இப்போ தான் இங்கே வந்து இன்னும் ஒரு வருஷம் ஆகலை, புது வீடு கட்டிட்டு வந்து இப்போ மாடி மொட்டை மாடி நமக்கு இருக்குது. நம்ம ஒரு மாடி தானே ஏறுறது கஷ்டமாக இருக்காது. அதனால் இனிமேல் இங்கே போடலாம். மற்றபடி தெரியாது, சோம்பேறி அந்த மாதிரிலாம் இல்லை. நான் இந்த இதனால தான் நான் போடுறதே இல்லை, வத்தல் வடவெல்லாம் போடுறதில்லைன்னு சொன்னேன். இப்போ அடுத்த ஈடு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அடுத்த ஈடு அரைச்சாச்சு. மிக்சியில் அரைக்கிறது வந்து ஈஸியாக தான் இருக்குது. என்ன கொஞ்சம் கொஞ்சமாக போட வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஒரு 5 நிமிஷத்துலேயே ஒரு ஈடு அரைஞ்சிடுது. நான் வந்து மாங்காய் வத்தல்லாம் போடுவேன் அப்படின்னு சொன்னேன். அது மட்டும் எப்படி போடுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நம்ம வந்து மாங்காய் அரிஞ்சு உப்பு போட்டு ஒரு 2-3 நாள் வீட்லேயே வந்து உள்ளேயே வீட்டு உள்ளேயே குலுக்கி குலுக்கி நம்ம வச்சிட்டோம்னா பக்கெட்டில் நல்லா ஊறிடும். ஊறி மாங்காவோட கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு நாள் மாடியில் எடுத்துகிட்டு போய் வைக்கலாம். அது வந்து ஹஸ்பண்ட்டை கொடுத்தாலே பேப்பரும் பிளாஸ்டிக் பேப்பரும் மாங்காய் பக்கெட், ஒரு பக்கெட் தானே இருக்கும், அதை கொடுத்தாலே அவங்க எடுத்துகிட்டு போய் காய வச்சுட்டு வந்துடுவாங்க. அதுவுமே வந்து நாங்கள் இருந்தோம்ல அந்த பில்டிங்கில் வைக்க மாட்டோம். ஏன்னா அங்கே எல்லாருமே இருந்ததுனால. எதுக்கு ஒரு பில்டிங் வந்து காலியாகிடுச்சு, மாடி வந்து மொட்டை மாடி வந்து ஃப்ரீயாகவே இருக்கும். அந்த எதிர்க்க இருக்கிற பில்டிங்கில் போய் தான் அந்த மாடியில் வச்சுட்டு வருவாங்க. அப்புறம் சாயந்தரம் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. 3 மாடி ஏறணும் பாருங்களேன். நமக்கு டென்ஷன் வேறு, வேலைக்கு கிளம்பணுங்கிற டென்ஷன் வேறு இருக்கும். அதனால தான் நான் வந்து அதை காய வைக்க மட்டும் அவங்க போயிடுவாங்க. அப்புறம் மோர் மிளகா, சுண்டக்காய் வத்தல், எல்லா வத்தலும் போடுவேன். இந்த அரிசி மாவு வத்தல் இதெல்லாம் தான் நான் போட்டதில்லை. இந்த பூசணிக்காய் வத்தல், வடகம், வெங்காய வடகம் இதெல்லாம் தான் போட்டதில்லை. இனிமேல் அதையும் போட்டுடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே தெரியாது, முடியாது, எனக்கு செய்ய தெரியாது அப்படிலாம் சொல்லவே மாட்டேன். தெரிஞ்சிட்டு செய்யணும்னு தான் விருப்பப்படுவேன். இந்த மாதிரி எல்லா இடையும் அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபைனலாக உங்களை நான் காமிக்கிறேன். கடைசி இடை அரைக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் வந்து உப்பு சேர்த்து அரைக்க போகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லா உளுந்தும் அந்த பூசணிக்காயும் அரைச்சிட்டேன். இப்போ கடைசி முறையாக அரைக்க போகிறேன். அதில் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் கையால் ஒரு பிடி உப்பு இப்போ வந்து இதில் சேர்த்து நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருந்த பக்கெட்டை பாருங்கள், இந்த அளவு தான் தண்ணி இருந்தது. நீங்கள் செத்தும் போது நிறையா தண்ணியாக இருந்தது. நான் பயந்துட்டு என்ன பண்ணேன், தண்ணியை வடிகட்டிட்டு தான் நான் ஊற வச்சேன். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரொம்ப ட்ரையாக இருந்த மாதிரி இருந்தது. நான் வடிகட்டின தண்ணியை ஊற்றிட்டேன். அதனால் நீங்கள் எந்த மாதிரி செத்தும் போது எப்படி இருக்கோ அதை அப்படியே எடுத்து அதில் உளுந்து சேர்த்து ஊற வச்சுருங்க. இவ்வளோ தண்ணி தான் இருக்குது. தண்ணியே இல்லாமல் தான் அரைக்கணும். உப்பு போட்டு அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி விடும்னு சொன்னாங்க. அதனால தான் நான் வந்து தண்ணி விடாமல் தான் அரைக்கிறேன். இது வந்து மிளகா ஊற வச்ச தண்ணி தான், சும்மா கை நனைச்சதுக்காக வச்சுருக்கேன். இப்போ இந்த கடைசி இடையும் நம்ம அரைச்சிட்டு இந்த பாத்திரம் பத்தாது போல இருக்குது. அதனால் இந்த பக்கெட்லேயே சேர்த்து நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிப்போம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு முறை போடும்போது என்ன பண்ணிட்டோம், சோம்பையும் மிளகாயும் போட்டோம்ல, அதனால் அது அடியில் இருக்குது. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வடை மாவு பிசைகிற மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முன்னாடி அரைச்ச மாவுலாம் எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். நம்ம உப்பு போட்டு அரைச்சனால இந்த மாவு வந்து எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள் கொஞ்சம். இதனால் என்ன பண்ண போகிறேன், அந்த வாளியில் இருக்கிற கொஞ்சம் தண்ணியை கூட நான் வடிகட்டிட்டு இப்போ இது எல்லா மாவையும் வாளியில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாத்திரத்தில் இருந்தது, மிக்சியில் இருந்தது எல்லாத்தையுமே இந்த வாளியில் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம தண்ணியை தொட்டிட்டு நல்லா கலந்துடலாம். நான் வந்து நல்ல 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 நேரம் நான் யோசனை பண்ணேன். அவங்க வந்து கிரைண்டர் சரி பண்ணி தர வரைக்குமோ இல்லை மேலே இருக்கிற கிரைண்டரை எடுத்து தர வரைக்குமோ நான் வெயிட் பண்ணியிருந்தால் டைம் தான் வேஸ்ட் ஆகிருக்கும். அது இல்லாமல் நான் என்ன பண்ணேன், மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிடலான்னு அரைச்சிட்டேன். வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம மாடியில் வத்தல் வச்சுட்டு வந்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பியும் இந்த பாத்திரத்துலேயே மாற்றிட்டேன். என்னடா இவங்க இதுலேயும் அதுலேயும் மாற்றிட்டுருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இதில் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும், பெரிய பாத்திரமா அதனால மிக்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ ஏன் இதிலே எடுத்துகிட்டு போயிருந்தேன் என்னென்னா, கையை உள்ளே விட்டு விட்டு எடுத்து வைக்கும்போது நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அது இல்லாமல் இந்த ரொம்ப பக்கெட் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும், தூக்கிட்டு போகிறது கஷ்டம். அதனால தான் என்ன பண்ணிட்டேன், இப்போ திருப்பியும் இந்த பாத்திரத்துலேயே மாற்றிட்டேன். இது நமக்கு வெளியில் தெரியுது இல்லை, அப்படி அப்படியே எடுத்து எடுத்து நம்ம வத்தல் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கழுவுறதுக்கு ஊற போட்டுட்டு நம்ம மாடிக்கு போய் வத்தல் வைக்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே மாடிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம அரைச்ச மாவு, கை நனைக்க மிளகா ஊற வச்ச அந்த தண்ணி, எனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி, அப்புறம் வேஷ்டி நனைச்சி இதில் போட்டு வெயிட் வச்சுருக்கேன். இதெல்லாம் கழுவுன பாக்ஸு, மிளகா இருந்த பாக்ஸு, உளுந்து இருந்த பாக்ஸு, அதெல்லாம் கழுவி காயறதுக்காக வெயிட் வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். அடுத்தது மிளகா வந்து தீந்துருச்சு, அதையும் காய வச்சுருக்கேன். பாக்ஸ் காஞ்சோடனே இதை வந்து காம்பு கிள்ளிட்டு நம்ம வந்து தாளிப்பு மிளகா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வத்தல் கிள்ளி வச்சிடலாம் வாங்க. கையில் வந்து தண்ணி நனைச்சிக்கிட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு ஒரு பக்கத்துலேருந்து கிள்ளி வைக்கலாம். நம்ம கிள்ளு வத்தல் வைப்போம்ல, அந்த மாதிரி தான் வைக்கணும். அந்த மாதிரி வச்சிடலாம். இந்த தடவை கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இல்லை, இப்போ வந்து அனுபவப்பட்டுச்சு. அடுத்த தடவை போடும்போது நமக்கு ஈஸியாகவே இருக்கும். எதுவுமே ஃபஸ்ட்டு செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் நமக்கு. நல்ல காலம் இதுக்கே என்ன சொன்னாங்க, இன்னொரு காய் பறிச்சுட்டு நைட்டு போய் சொல்கிறாங்க, இன்னொரு காய் பறிச்சுட்டு வரேன், கொடியில் இருக்குது இன்னும் 2 காய், அதையும் சேர்த்து செஞ்சிடலான்னாங்க. நான் தான் நல்ல காலம் உஷாராக வேணாம் வேணாம் இதை செஞ்சு பார்க்கலாம், இது நல்லா வந்துட்டால் அப்புறம் திருப்பி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இன்னும் அதையும் நான் கட் பண்ணி செத்தி கித்தி ஊற வச்சுருந்தேன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். தனியாக வேறு செய்யணும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி அமாவாசை வேறையா, மகாலய அமாவாசை வேறையா, அதுக்கு சமைக்கணும். காலையில் 4:30 மணிக்கு ஏஞ்சி தலை குளிச்சுட்டு சமைச்சி, பாப்பா வேறு டான்ஸ் ப்ராக்டிஸில் இருக்காங்க ஆனுவல் டே செலிப்ரேஷனில். அவங்க வேறு ஸ்கூலுக்கு 8 மணிக்கெலாம் போகணுன்ட்டாங்க. அவங்களுக்கு லஞ்சு கட்டி எல்லாத்தையும் அனுப்பி பூஜை பண்ணி எல்லாத்தையும் பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் தான் அவங்க லஞ்சு கட்டினேன், காக்காவுக்கு சாதம் வச்சுட்டு. அதுக்கப்புறம் அவங்க அனுப்பிட்டு தான் நான் வந்து இதை ஒரு 9 மணிக்கு தான் கிரைண்டர்லேயே போட்டேன். நம்ம அந்த மாதிரி செய்யக்கூடாது இனிமேல். நமக்கு சமைக்கிற வேலைலாம் இல்லை, எந்த வேலையுமே இல்லைங்கிறப்ப நைட்டு ஊற வச்சு ஒரு காலையில் 5 மணிக்கெலாம் ஏஞ்சி நம்ம அரைச்சிட்டு ஒரு 7 மணி போல் வெயில், நல்ல வெயில் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வச்சுட்டு போயிடணும். அடுத்த தடவை எல்லாமே நமக்கு ஒரு அனுபவமாக ஆகிடும். இப்போ நான் இந்த மாதிரி எல்லா வத்தலையும் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலில் வந்து நான் மொபைல் வச்சுருந்தேன்னா டூ ஹாட் அப்படின்னு வரும், டூ ஹாட் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும், வீடியோ வந்து ஆஃப் ஆகிடும். அதனால் நான் இப்போ வந்து ஆஃப் பண்ணி நிழலில் வச்சுட்டு நான் எல்லா வத்தலையும் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக எல்லா வத்தலும் வச்சு முடிச்சிட்டேன். நான் துணி பத்தாதுன்னு நினச்சிட்டு நெருக்கமாக வச்சேன். கடைசியில் துணி மீதியே இருக்குது. நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக வச்சேன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக வைமா, இல்லைன்னா வந்து இது காஞ்ச உடனே சுருங்கி போய்டும், சின்னதாகிடும்னு சொன்னாங்க. அப்புறம் கொஞ்சம் பெருசு பெருசாக வச்சேன். நான் இப்போ கொடை பிடிச்சிட்டு தான் உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ரொம்ப வெயிலாக இருக்குது, அதே மாதிரி காற்று ரொம்ப அதிகமாக அடிக்குது. துணியே வந்து அப்படியே பறந்தது. நான் வந்து என்ன பண்ணேன், வச்சு முடிச்சுட்டு இப்படி கையில் தண்ணி தொட்டுட்டு லேசாக இப்படி தட்டி விட்டேன். சீக்கிரமாக காஞ்சிடும்ல, அதனால் தட்டி விட்டேன். குண்டு குண்டாக இருந்ததெல்லாம் லேசாக தட்டி விட்டேன். இங்கே பாருங்கள், இது நல்லா காயட்டும், எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காலையில் வச்ச வத்தல் வந்து நல்லா காஞ்சிருக்கு. இப்போ வந்து வெயில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே இழுத்து போட்டேன். கொஞ்சம் இடத்த மாற்றி இந்த மாதிரி வருது. இப்போயே என்ன பண்ணுது, எடுத்தால் வருது. ஆனால் நாத்தனார்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், இல்லைம்மா இதை எடுத்துகிட்டு போய் இப்போ நைட்டு அப்படியே ஒரு கட்டில் மேலே இல்லைன்னா பெஞ்சு மேலே போட்டு வச்சுட்டு காலையில் தண்ணி தெளித்து எடுத்துகிட்டு காய வச்சுக்கலான்னு சொன்னாங்க. நல்லா காஞ்சிருக்கு. ஆனால் நம்ம எடுக்கிறதுக்கு நல்லா வருது பாருங்கள், எடுக்கிறதுக்கு வருது. உள் பக்கம் வந்து கொஞ்சம் ஈரமாக தெரியுது. அதனால் இதை அப்படியே கொண்டுட்டு போய் மடித்து நம்ம வந்து ஒரு பெஞ்சு மேலே விரித்து போட்டுடலாம். அப்புறம் காலையில் தண்ணி தெளித்து எடுத்து காய வச்சிடலாம். காலையில் எடுக்கும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கீழே எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி இங்கே 2 பெஞ்ச் இருக்குதும், அந்த பெஞ்சு மேலே போட்டிருக்கேன். இங்கே ஃபேன் ஓடிட்டுருக்கனால ஃபேன் காற்றுலையே ஆறிட்டுருக்கும். காலையில் நம்ம தண்ணி தெளித்து எடுத்துகிட்டு திருப்பி காய வச்சிடலாம் friends. Hello friends, good morning. நம்ம நேற்று வச்ச இந்த பூசணிக்காய் வத்தலை இப்போ எடுத்துடலாம். நம்ம வந்து தண்ணி தெளிக்காமே வருது. வராத இடத்துல மட்டும் நம்ம தண்ணி தெளிச்சிக்கலாம். இதில் வந்து ஹஸ்பண்டுக்கு ஒரு குறை என்னன்னு கேட்டால், நான் இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விட்டுறக்கூடாதான், குண்டு குண்டாக தான் இருக்கணுமா. நான் வந்து நினச்சேன், நம்ம லேட்டாக வைக்கும் போதே மணி 10 ஆயிடுச்சே, அதனால் வச்சு முடிக்கும் போது மணி 11 ஆயிடுச்சு. சரி நம்ம வந்து சீக்கிரம் காயுமேன்னு நினச்சிட்டு நான் வந்து இந்த மாதிரி அமுக்கி விட்டேன். இந்த மாதிரி அமுக்கக்கூடாதான். சரி அடுத்த தடவை போடும்போது அமுக்காமல் போடுறேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி பாருங்கள், தண்ணி தெளிக்காமே வருது பாருங்கள். தண்ணி தெளித்தா நமக்கு காயறதுக்கு லேட்டாகும். முடிஞ்ச வரைக்கும் தண்ணி தெளிக்காமல் எடுப்போம். எது வரலையோ அந்த இடத்துல மட்டும் தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது என்ன செய்யணும், நம்ம நல்ல வெயில் வருது பார்த்தீங்களா, தண்ணி எடுத்தாந்து வச்சுருக்கேன். நல்ல வெயில் வருதுல்ல 10 மணிக்கு மேலே, அப்போ கொண்டு வைக்கணும். அப்போ கொண்டு வச்சா தான் காக்காலாம் எதுவும் வராது. நல்லா ஒரு 2 மணி நேரத்துலேயே நல்லா வெந்துடும், காஞ்சிரும், சாரி காஞ்சிரும். இந்த மாதிரி தட்டில் போட்டு நம்ம பரவலாக காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து நான் உங்களுக்கு குழம்பு வச்சு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வெயிலில் கொண்டு வச்சு நல்லா காய வச்சிடலாம். நல்லா ஈஸியாகவே வருது பாருங்கள். ஏதோ 1-2 தான் வரல, மீதி எல்லாமே தண்ணி தெளிக்காமே வருது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. நான் கொஞ்சம் கூட தண்ணி தெளிக்கவே இல்லை, தெளிக்காமே எல்லாமே வந்துருச்சு. இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து நான் அழுத்தாதது. இது வந்து குண்டு குண்டாக இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி தான் இருக்கணும்னு அவங்க சொல்கிறாங்க. நான் வந்து அழுத்துறது தப்புங்கிறாங்க. சரி அடுத்த தடவை அந்த மாதிரி வைக்கிறேன்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி குண்டு குண்டாக வேணுமா. நான் வந்து இந்த தட்டில் வந்து காய வைக்கிறதுக்கு பத்தாது போல் இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன், எப்படியா இருந்தாலும் இந்த துணியை ஊற வச்சு நம்ம துவைச்சி தான் ஆகணும். இந்த துணியே போட்டுட்டு இதிலையே கொட்டி பரவலாக நம்ம காய வச்சிடலாம்னு நினச்சிட்ருக்கேன். அந்த மாதிரி தான் காய வைக்கணும். இந்த மாதிரி குண்டு குண்டாக வேணுமா, சிலதெல்லாம் நான் அமுக்காமல் விட்டது.
இந்த மாதிரி தான் இருக்கணுமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து வெயிலில் காய வச்சு சதனை எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் காமிக்கிறேன். நீங்கள் செய்யுங்க. செய்யும்போது கொஞ்சமாக பிகினர்ஸாக இருந்தால், சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக ஒரு 200 கிராம் உளுந்து ஒரு துண்டு அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மிக்சியில் அரைச்சாலே ஈஸியாக தான் இருக்குது கிரைண்டரை விட. அப்புறம் பார்க்கலாம். Hello friends, good morning. நம்ம இந்த வத்தல் வந்து புதன்கிழமை அமாவாசை அன்னைக்கு போட்டோம். அப்புறம் வியாழக்கிழமை காலையில் எடுத்து அந்த வேஷ்டிலேயே பரவலாக போட்டு காய வச்சோம். அப்புறம் நேற்று ஹஸ்பண்ட் சொன்னாங்க இன்னும் நல்லா காயணும்னு. இப்போயும் ஆனால் இது உடையவே இல்லை, உடைக்கவே முடியல. ஆனால் வந்து அவங்க என்ன சொன்னாங்க, இன்னும் காயணுன்னாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து நான் திருப்பி காய வச்சுருக்கேன். இன்னும் நல்லா காயணுமா. ஆனால் இன்றைக்கி ரெண்டாவது நாளாக வத்தல் போட்டது ஒரு நாள், நேற்று ஒரு நாள் எடுத்து காய வச்சது, இன்றைக்கி ரெண்டாவது நாளாக காய வச்சுருக்கேன். நல்லா காயட்டும். சண்டே வந்து இதை வச்சு ஒரு குழம்பு வச்சு உங்களுக்கு ஃபுல் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். Hello friends, good morning. நம்ம போட்ட பூசணிக்காய் வத்தலை வச்சு இன்றைக்கி காரக்குழம்பு வச்சுக்கலாம். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பத்தை வச்சு வானல் போட்டிருக்கேன். வானல் சூடானே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நமக்கு தேவையான வத்தலை நம்ம பொரித்து எடுத்து வச்சுக்கணும். பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் காரக்குழம்பு வைக்கணும். காரக்குழம்புக்கு வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கத்திரிக்காவும் கொத்தரங்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் மட்டும் வச்சாலே நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. முருங்கைக்காய் என்கிட்ட இல்லை, அதனால் கொத்தரங்காவும் கத்திரிக்காவும் வச்சுருக்கேன். எப்போதும் போல் நம்ம காரக்குழம்பு தாளித்து விட்டுட்டு கொதித்து நம்ம நிறுத்துறதுக்கு ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம வறுத்து பொரித்து வச்சுருக்கோம்ல அந்த வத்தல், பூசணிக்காய் வத்தல், அதை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டா குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ பார்க்கலாம். இந்த வத்தல் வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை நைட்டு ஊற வச்சு புதன்கிழமை போட்டோம். வியாழன் வெள்ளி 2 நாள் காய வச்சேன். நேற்று சனிக்கிழமை வெயிலே திறக்கலை, அதனால் காய வைக்கலை. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி வெயில் திறந்தால் நம்ம காய வைக்கலாம். நல்லா காய வச்சு ஒரு கவரில் போட்டு நம்ம ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டா ஒன்றுமே ஆகாது. எப்போ நமக்கு டைம் இருக்கோ, லீவில் இருக்கோமோ, சாட்டர்டே சண்டேயில் நம்ம காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம 4 நாள் வத்தலை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த வத்தல் பொரித்த எண்ணெயிலேயே நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக தான் மாறும். அந்த நேரத்தில் நம்ம எடுத்துடலாம். வத்தல் பொரிக்கும் போதே நல்ல வாசனை வருது.
இந்த பொரிச்ச வத்தலை அப்படியே நம்ம தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டுக்கிட்டா நல்லாயிருக்கும். நான் தொட்டுக்கிட்டதில்ல, சொன்னாங்க, நாத்தனார் சொன்னாங்க. நம்ம மோர் மிளகா வத்தல்லாம் தொட்டுக்கிற மாதிரி இதையும் தொட்டுக்கலாம்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா வத்தலையும் பொரித்து எடுத்துக்கலாம். வத்தல் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம எப்பயும் போல் காரக்குழம்பு தாளித்து விட்டுக்கலாம். அந்த வத்தல் பொரிச்ச எண்ணெயிலேயே தாளிப்பு வடகம் போட்டுக்கிறோம். வடகம் பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கிறோம். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு, பூண்டு போட்டுக்கிறோம். வெங்காயம் வதங்கிடுச்சு, அதில் தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ கத்திரிக்காவும் கொத்தரங்காயும் அதில் சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது, நீங்கள் பார்த்து திட்டமாக ஊற்றிக்கோங்க. நான் கரண்டியால் மொண்டு ஊற்றாமல் அப்படியே எடுத்து ஊற்றினேன், அதனால் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக போயிடுச்சு. ஆனால் காயெல்லாம் வதங்கினா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே நம்ம குழம்பு கரைச்சி ரெடி பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற குழம்ப இதில் சேர்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும், அப்புறமா பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதித்து திக்காயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற வத்தலை அதில் சேர்த்துக்கலாம்.
ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், வத்தல் வந்து நல்லா ஊறி வந்துடும். நான் ஊறினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிச்சு, வத்தல் வந்து ஊறி இருக்கும். நம்ம வந்து இப்போ எடுத்து பார்த்துடலாம். இப்போ நம்ம குழம்பு ஆஃப் பண்ணலாம். அப்படியே வந்து குழம்புலையே தானே இருக்கிறதுனால வத்தல் இன்னும் நல்லாவே ஊறிடும். எனக்கு கொஞ்சம் லேட்டாச்சு, வத்தல் ஊறலை. நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே கூட போட்டுக்கலாம் போல். இப்போ இந்த வத்தல் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஊறி இருக்குது, நல்லா இருக்குது. அப்புறம் வந்து நான் வறுத்த வத்தல் வந்து எடுத்து வச்சுருந்தேன் 4, அதை சாப்பிட்டு பார்த்தேன். நம்ம முறுக்கு சாப்பிட்ற மாதிரி நல்லா கரை முறைன்னு இருக்குது, அதாவது மொறு மொறுன்னு இருக்குது. இந்த வந்து நம்ம லேசாக கசக்குது, நம்ம கொத்தரங்காய் வத்தெல்லாம் வறுத்து சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி கசக்குது. நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு சத்தம் கேட்குதா? நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் லேசாக கசக்குது. கொத்தரங்காய் வத்தல் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை பூசணிக்காய் வத்தல் செஞ்சு குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்ப கலக்கலான டேஸ்ட்டான வாசனையான ஒரு குழம்பு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹஸ்பண்ட் சொன்னார் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே போட்டிருக்கலாம், அப்படி இல்லைனாலும் ஆஃப் பண்ணிட்டாலும் குழம்புலேயே ஊறிட்டே இருந்துடும், நல்லா ஊறிடும்னு சொன்னாங்க. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா என்கிட்ட இந்த ரெசிபி போடுங்கன்னு சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நான் போடுறேன். Thank you, bye.